ආනයනයට අවසර දෙන ආකාරය පිළිබඳව නිල වශයෙන් ප්‍රකාශයට පත් කරලා තියෙනවා. වාහන මිල යම් ප්‍රමාණයකට වැඩි වෙයි කියන එක ඔබ දන්නවා. කලින් කිව්වා අපි සැලකිලිමත් වෙනවා අපෙන් ඩොලර් කොතරම් ප්‍රමාණයක් යනවද කියන එකත් ඒ අනුව තමයි බැලන්ස් එක කරමින් යන්නේ.
இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படுவது தொடர்பில் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வாகனங்களின் விலை ஓரளவு அதிகரிக்கக்கூடும் என்பது உங்களுக்கு தெரியும்.
අවුරුදු 5කට පස්සේ මේ සීමා ලිහිල් කිරීමක් වෙනකොට පරිස්සම් වෙනවා.
எங்களிடமிருந்து எந்தளவு டொலர் செல்லும் என்பது தொடர்பில் நாம் அவதானம் செலுத்துகின்றோம். அதன் அடிப்படையிலேயே நாம் சமநிலையை பேணுகின்றோம்.
ඩොලර් සංචිත ප්‍රමාණයක් වගේ භාවිතා කියන දෙක බැලන්ස් කරගෙන යන්න තමයි යන්නේ.
5 வருடங்களின் பின்னர் கட்டுப்பாடு தளர்த்தப்படும் போது அந்நிய செலாவணி கையிருப்பு, அரச வருமானம் தொடர்பில் கவனம் செலுத்துகின்றோம்.
දැඩි සමපරීක්ෂාකාරී යටතේ කරන්න තමයි රජය බලාපොරොත්තු වෙන්නේ. කැටගරි තුනක් ප්‍රකාශයට පත් කළා.
மிகவும் கவனமாக இதனை முன்னெடுக்கவே அரசாங்கம் எதிர்பார்க்கிறது.
කවද්ද කොයි කාලෙද ගේන්න පුළුවන් කියන එක ප්‍රකාශයට පත් කරලා තියෙන්නේ.
நாம் 3 பிரிவுகளை அறிவித்துள்ளோம்.
ඒ ගැන වාහන ආනයන හිමියන්ට සම්මතයක් තියෙනවා.
எப்போது கொண்டு வரப்படலாம் என்பதையும் அறிவித்துள்ளோம்.
ඒ අනුව මේ කටයුතු ක්‍රමානුකූලව කරනවා කියන තමයි අවධාරණය කරන්නේ.
வாகன இறக்குமதியாளர்களுக்கு அது தொடர்பில் புரிந்துணர்வு உள்ளது. அதன் அடிப்படையில் இதனை முறையாக முன்னெடுக்க உள்ளோம் என்பதை சுட்டிக்காட்டவுள்ளோம்.
පාට ඒ දොරට විවෘත කරන්න පුළුවන් ආර්ථිකයට බලපෑම තියෙනවා.
ஒரே அடியாக இறக்குமதியை முன்னெடுத்தால் பொருளாதாரத்துக்கு பாதிப்பு ஏற்படும்.
දැන් දැනට ප්‍රධාන කැටගරි තුනක් යටතේ විතරයි.
தற்போது 3 பிரதான பிரிவுகளின் கீழ் தான் முன்னெடுக்கப்படும்.
අවසන් කැටගරි තුන පටන් ගන්න පෙබරවාරි මාසයේ.
இறுதி பிரிவு பிப்ரவரி மாதத்தில் ஆரம்பிக்கப்படும்.
ඒ කැටගරි තුනට අමතරව වෙන කැටගරිස් පිළිබඳව දැන් සාකච්ඡාවක් නෑ.
அதற்கு மேலதிகமாக ஏனைய பிரிவுகள் தொடர்பில் தற்போது பேச்சுவார்த்தைகள் இடம்பெறவில்லை.
ඒ සාකච්ඡාවක් ගන්න වෙන්නෙම ඔය තුන්වෙනි කැටගරියේ තමයි බලාපොරොත්තු වෙන්නේ වැඩිපුර වාහන ප්‍රමාණයක් ලංකාවට ඒවි කියලා.
மூன்றாவது பிரிவில் தான் கூடுதலான வாகனங்கள் வரும் என எதிர்பார்க்கின்றோம். அத்தோடு எமது கையிருப்புகளுக்கு ஏற்படும் பாதிப்பு குறித்து ஆராய்ந்து ஏனைய பிரிவுகளுக்கு வாய்ப்பு வழங்குவது குறித்து தீர்மானிக்க முடியும்.
ඒකත් එක්ක අපේ සංචිත වලට එන බලපෑම ගැන සලකමින් තමයි තව කැටගරිස් ඕපන් කරනවා කියලා සලකන්නේ.
அதானி புத்தாக்க எரிசக்தி வேலை திட்டத்தில் கடந்த அரசாங்கம் ஒரு அலகை கொள்வனவு செய்ய திட்டமிட்டிருந்த விலையை விட குறைந்த விலைக்கு மின் அலகொன்றை கொள்வனவு செய்ய பேச்சுவார்த்தை இடம்பெறுவதாகவும் அமைச்சர் அதன்போது குறிப்பிட்டார்.
ඔව්, අපි රජයක් හැටියට විශ්වාස කරනවා ඒ මිල වැඩි කියලා. ඒ අනුව රටට වාසිදායක වෙන ආකාරයට 6කට අඩ අඩුවෙන් කරගෙන යන්න මේ සාකච්ඡා මේකෙන් රජයක් හැටියට රටක් හැටියට ගත යුතු තත්ත්වයක් ව්‍යාපෘතිය ව්‍යාපෘතියේ ඉදිරි ගොඩ ගැනීම සම්බන්ධව තමයි මේ සාකච්ඡාව සිද්ධ වෙන්නේ.
நாம் அரசாங்கம் என்ற அடிப்படையில் அந்த விலை அதிகம் என நாம் நினைக்கின்றோம். நாட்டுக்கு நன்மை ஏற்படக்கூடிய வகையில் டொலர் 6% குறைவாக பெற்றுக் கொள்வதற்கு இந்த பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்படுகிறது. நாடு என்ற அடிப்படையில், அரசாங்கம் என்ற அடிப்படையில் நாம் அதனை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வேலை திட்டம் ரத்து செய்யப்பட மாட்டாது. மின் கொள்வனவு தொடர்பான பேச்சுவார்த்தை இடம்பெறுகிறது.
ඒකයි උත්සාහ කරන්නේ.
நாட்டுக்கு நன்மை பயக்கக்கூடிய வகையில் விலை மறுசீரமைப்பை மேற்கொள்வதற்கும் புத்தாக்க சக்தி என்று குறிப்பிட்டால் மாத்திரம் போதாது, நாட்டுக்கும் நன்மை இருக்க வேண்டும்.
රටට වාසියක් වෙන ආකාරයට මිල සංශෝධනය කරන්න. පුනර්ජනනීය කිව්වට හරියන්නේ නැහැ. පුනර්ජනනීය කිව්වේ පරිසරයට වෙන හානිය පමණක් නෙවෙයි අපි සලකන්නේ.
சுற்றாடலுக்கு ஏற்படும் பாதிப்பை மாத்திரமல்ல, நாட்டு மக்களுக்கும் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பிலும் கவனம் செலுத்துகின்றோம்.
රටේ ජනතාවට වෙන ආර්ථිකයට වෙන බලපෑම අපි තව ප්‍රමාණයකට අඩු කරගන්න පුළුවන් කියන විශ්වාසයක් අපිට තියෙනවා.
இதனை மேலும் குறைக்க முடியும் என நாம் நம்புகின்றோம்.